அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது காரமான ரெசிபி ஒன்று, Sweet recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காரமான ரெசிபியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வாழைக்காய் வறுவல் ரெசிபி. செகண்டாக ஃப்ரூட் custard ரெசிபியை தான் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காவை ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம வாழைக்காய் சிப்பு எடுத்துக்குவோம். அதை வந்து வாழைக்காவை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட்ரு வச்சு கட் பண்ணிக்கலாம், இல்லை கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாங்க. மொதல் வந்து வாழைக்காவுடைய தோலை நம்ம சீவி எடுத்துக்குவோம். மேல் பகுதியை நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு மேலே இருக்கிற காம்பு பகுதியும் கீழே இருக்கிற அடிப்பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முதல் நல்லா சீவி எடுத்துட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். அதை தண்ணியில் போட்டு வச்சிடுங்க, ஏன்னா கருத்துரும். அதனால தான் தண்ணியில் ஃபஸ்ட்டு வாழைக்காய் சீவணுன்னு தண்ணியில் போட்டு வச்சிடணும். இப்போ நல்லா மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தியில் கூட நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காவுடைய தோலை மட்டும் மேல் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ கட் பண்ணிவிட்டு எல்லாமே தண்ணியில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் ரொம்ப பிடிக்குமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கூட கட் பண்ணிக்கலாம். சர்க்கிள் தான் கட் பண்ணணும் கிடையாது, எந்த ஷேப்னாலும் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணுங்கள், ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். இந்த சைஸுக்கு அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த தடிமனுக்கு கட் பண்ணாதாங்க வாழைக்காய் வந்து உடையாமல் ஃப்ரை பண்ணலாங்க. இல்லைன்னா எல்லாம் உடஞ்சி உடஞ்சி கட் ஆகிடுங்க. மீடியமாக போட்டுக்கோங்க வாழைக்காவை கட் பண்ணி. அடுத்ததாக வந்து தண்ணியில் கூட போட்டு கூட வாழைக்காய் வந்து கருப்பாயிடுங்க. சில நேரம் வாழைக்காய் வந்து பிளாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் கூட இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் போட்டு வைக்க போகிறதா இருந்தால் கண்டிப்பாக மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து உடனடியாக செய்ய போகிறதுனால நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணல, இப்போயே கட் பண்ணிவிட்டு நான் செய்ய போகிறேன். இப்போ எல்லா வாழைக்காவும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஒரு சொட்டு இல்லாமல் தண்ணி வடித்து எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா அந்த வாழைக்காயிலே வந்து கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லா விடவுறதுக்கு அதுவே தண்ணி பதத்துக்கு வந்துடும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக விரவியாச்சு பாருங்கள். இதில் நான் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்காமையே மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நீங்கள் நல்லா குலுக்கி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா பக்கமும் சால்ட்டு மிக்ஸ் ஆகும். சால்ட்டு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது இது ஊற வைங்க. இப்போ ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் இரநூறு எம்எல் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா ஊறினதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி இந்த வாழைக்காய் தண்ணி விடுது பாருங்கள். நான் ஒரு சொட்டு கூட தண்ணி விடல. அது எப்படி இருந்துச்சு கொஞ்சம் முன்னாடி, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து எண்ணெயில் போடும்போது நல்லா தனித்தனியாக தாங்க போடணும். ஒன்றோட ஒன்றா ஒட்டி போடாதீங்க. ஏன்னா இதில் கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துருக்கனால ஒன்றோட ஒன்றா ஒட்டுங்க.
நீங்கள் எண்ணெயில் போடும்போது எண்ணெய் மாதிரி உதிரி உதிரியாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு க ஒன்றோட ஒன்றா ஒட்டாதுங்க. பாருங்கள், நான் எவ்வளோ உதிரி உதிரியாக போட்டு கூட லைட் லைட்டாக ஒட்டுது. நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் வெந்த உடனே இந்த மாதிரி பிரித்து விடுங்க. போட்ட உடனே வந்து இந்த மாதிரி க கரண்டி வச்சு கிண்டாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த உடனே அதுக்கப்புறம் இந்த கரண்டி வச்சு இப்படி கலக்கி விடுங்க. அப்போ தான் அது வந்து ஒன்றோட ஒன்றா வாழைக்காய் ஒட்டாமல் இருக்குங்க. ரொம்ப ஃபோர்ஸாக வந்து கரண்டி வச்சு உட இது மாதிரி கிண்டி விடாதீங்க, மெதுவாகவே பண்ணுங்கள். ஏன்னா உடஞ்சிரும் வாழைக்காய், ஏன்னா சாஃப்டான பொருள், அதனால் மெதுவாகவே ஒன்று ஒன்றா ஒன்றா பிரித்து விட்டால் போதும். இப்போ இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ வேக விட்ட உடனே ஒரு க கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து இதில் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். இது கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. அந்த வாழைக்காவோட அந்த கருவேப்பிலை சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்குங்க. நம்ம பக்கோடாலாம் போடும்போது அதில் கருவேப்பிலை நிறைய மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் போட்டு அதில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அதே மாதிரி தான் வாழைக்காய்க்கும் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போதே இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃப்ரை ஆயிடுச்சிங்க. இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வாழைக்காவை ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவிச்சி பொரியல் பண்ணுறதோட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சிங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து நான் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி வச்சுட்டு அப்புறமா பிளேட்டுக்கு மாற்றுங்க. ஏன்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு ஆகும். அதுக்கப்புறமா அந்த வாழைக்காவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வாழைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது கறி டேஸ்ட் அளவுக்கு இருக்குங்க. அதுவும் இந்த கருவேப்பிலையோடு இந்த வாழைக்காவை சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து நம்ம சாப்பிடும்போது வெங்காயத்தெல்லாம் சேர்த்து சாப்பிடுவோம். அது ஒரு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வாழைக்காய் கூட நீங்கள் ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு சேர்த்து சாப்பிடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம காரசாரமான வாழைக்காய் பொரியலை பார்த்துட்டோம். அடுத்த ரெசிபி வந்து நம்ம ஸ்வீட் ரெசிபியை பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து அரை லிட்ரு பாலை வந்து நல்லா கட்டியாக காய்ச்சிக்க போகிறேன். இது பசும்பாலுங்க. நான் வந்து பாக்கெட் பால் சேர்க்கலை. பசும்பால்ன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். பாக்கெட் பால்னால் நல்லா கட்டியாக இருக்கும். நான் பசும்பால் சேர்க்கறதுனால கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்குது. நல்லா அரை லிட்டர் பாலை நல்லா வற்ற வச்சுட்டு நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து custard பவுடர் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையானா கூட அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டோங்க. இந்த custard பவுடரை வந்து மில்கில் ஆட் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வரும். அதுக்கு தான் இந்த custard பவுடர் சேர்க்கறது. சில பேர் வீட்டில் வந்து custard பவுடர் கிடைக்காது. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவை கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து custard பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு இன்னும் தண்ணியாகவே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் custard பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இப்போதைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு பாலுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க custard பவுடரை. உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது வந்து கலர் வந்து கொடுக்காது. அதுக்கு நீங்கள் என்னென்னா ஃபுட் கலர் ஏதாவது ஒரு கலர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட custard பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க வேணாங்க. நான் அரை லிட்ரு பாலுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் வந்து இன்னும் கூட சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் பாலுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சுகர் வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. சர்க்கரை கரைஞ்சிட்ட உடனே நீங்கள் வந்து வாசத்துக்காக வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸு இல்லாதவங்களுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நான் வெண்ணிலா எசன்ஸு தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு கால் மூடி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதவங்க ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏலக்காய் பவுட்ரு உங்களுக்கு சேர்க்க பிடிக்கலைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்கள் இது ஒரு ஆப்ஷனல் தாங்க. நான் கொஞ்சம் வாசத்துக்காக தான் வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் க சுண்ட சுண்ட வந்து இது இன்னும் நல்லா கட்டி கொடுக்குங்க. பாலோட custard பவுடரை சேர்த்துருக்கனால நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த நல்லா அந்த custard பவுடர் வந்து பாலில் கொதிக்கணுங்க. ஏன்னா இல்லை custard பவுடருடைய ஸ்மெல் வந்து பச்சையாக வாட விடும். அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதில் கொதிக்க விடுங்க பாலோட. இப்போ நல்லா கொதிச்சிதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாலை ஒரு பத்து நிமிஷமாவது ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாங்க. எனக்கு இப்போதைக்கு மூணு ஃப்ரூட்ஸ் தான் வீட்டில் இருந்துச்சு. நான் அதை மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மாதுளம்பழத்தை சேர்த்துக்கிறேங்க. சப்ஜா விதைகளை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியில் இதில் சேர்த்துக்கிறேங்க. கொய்யா பழத்தை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கிரேப்ஸை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இன்னும் ஒரு ஃப்ரூட்ஸு ஆப்பிள் கூட சேர்த்துக்கலாம், இல்லை பைனாப்பிள் சேர்த்துக்கலாம். எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் இருந்தாலும் சரி இதில் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வாழைப்பழத்தை கூட சேர்த்துக்கலாங்க. எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணிவிடுங்க. ஒரு டென் மினிட்ஸாவது வைங்க. அப்போ தான் கூல் ஆகும். இது கூலாக சாப்பிட்டா தான் ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஃப்ரூட்ஸுக்கும் அந்த custard பவுடருக்கும் நல்லா சூப்பராக டேஸ்ட் கொடுக்கும்.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்லங்க. இப்போ ரமலான் மாதம்னால இது நோன்பு டைமில் வந்து ஈவினிங் டைமில் வந்து நோன்பு திறக்கும் போது இந்த மாதிரி ஜூஸை குடிக்கும்போது உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும், எல்லா ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கனாலங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து custard ஃப்ரூட் ஜூஸை ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.